24:24.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக,
கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக
பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
அடுத்து வஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு அவங்க யூஸ் பண்றது, நீங்க வஞ்சிக்க கூடாதபடிக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே வரோம். ஏன்னா இயேசு சொல்லியிருக்கிறாரு, அநேகர் வந்து வஞ்சிப்பார்கள் அப்படிதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் நான் 5வது வசனத்துல. இதுல இவங்க எப்படி எப்படிலாம் வஞ்சிக்கிறாங்கன்றதுக்கு தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க வஞ்சிக்க கூடாதபடிக்கு கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றோம். இதுல இன்னொரு வஞ்சிக்கிற காரியம் இருக்கு. என்ன வஞ்சிக்கிறாங்க? வசனம் சொல்லுது, அநேகர் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இந்த கடைசி காலத்துல இருக்கிற இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த வஞ்சிக்கிறவங்க கிட்ட அற்புத அடையாளங்களும் நடக்கிறது. விசுவாசிகளுக்கு என்ன அற்புத அடையாளம் நடந்துட்டா அது நல்ல ஊழியம், அவர் பெரிய ஊழியர். அற்புத அடையாளம் நடக்காவிட்டால் அந்த ஊழியக்காரர் சின்ன ஊழியக்காரர், பாவம். சொல்லும் போது என்ன சொல்றான்? பாவம், அவரு ஒரு சின்ன ஊழியம் பண்ணிருக்காரு. ஏன்பா அவர்ல ஒன்றும் இல்லைங்க, போனா சர்ச்சு நடக்குது, ஒரு அற்புத அடையாளம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அற்புத அடையாளம் நடக்கிற ஆளை பாருங்க, அப்படியே ஒரு 2 வருஷத்துக்குள்ள அவர் எங்கேயோ போய் நின்றுவார். என்ன காரணம்? இயற்கையாகவே நமக்கு இந்த அற்புத அடையாளங்கள் மேல ஒரு மோகம் இருக்கு, ஒரு விருப்பம் இருக்கு. அதன் விளைவா பிசாசு இதை பயன்படுத்தி கொள்ளுகிறார். நன்றாய் கவனிங்கள், அடையாளங்களையும் அற்புதங்களையும் கிறிஸ்து செய்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அற்புத அடையாளங்கள் எல்லாமே கிறிஸ்து பண்ணுகிறது இல்லை. நடக்கிற அற்புத அடையாளம் எல்லாமே இயேசுதான் பண்றாருன்னா நீங்க ஏமாந்து போவீங்க. இயேசு பண்றாரு, பிசாசும் செய்யுது. வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13, 14 வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
பிசாசுகளின் ஆவிகள்.
அப்ப பிசாசுகள் என்ன செய்யும்? அற்புதங்களையும் செய்யும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கிறிஸ்து அற்புதம் செய்வதற்கும் பிசாசு அற்புதம் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இன்னைக்கு அற்புத அடையாளங்கள் யார் செஞ்சாலும் ஒரு கூட்டம் அப்படியே பின்னாடி ஓடுது. அற்புத அடையாளம் தெரிஞ்சிட்டா போதும், உடனே வண்டி பிடிச்சிட்டு ஓடுறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு அற்புத அடையாளங்கள் தேவைப்படுமானால் இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டிலே உங்கள் சபையிலே அதை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா, நீங்க போற இடத்துல அற்புதம் செய்யற கிறிஸ்துவும் இங்கே அற்புதம் செய்யற கிறிஸ்துவும் ஒரே கிறிஸ்து தான். உங்களுக்கு அற்புத அடையாளங்கள் இன்னொருத்தர் வழியாக வர வேண்டியதில்லை. உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உங்களை கொண்டே செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், நீங்கள் அற்புத அடையாளங்களை பெறுகிறவர்கள் அல்ல, அற்புத அடையாளங்களை செய்கிறவர்கள். ஏன்னா வசனம் சொல்றது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் அவன நீங்க எல்லாம் செய்யணும். 10 வருஷம் விசுவாசி இந்நேரம் வளர்ந்திருக்க வேண்டாமா? அற்புத அடையாளங்கள் செய்யறவனா மாறி இருக்க வேண்டாமா? நீங்க ஜெபம் பண்ணா ஒரு ஜுரமாவது சரியாக வேண்டாமா? ஒண்ணும் இல்லையே. நீங்க இன்னும் பழையபடி அப்படியே தானே ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்ப என்ன ஆகுது? நீங்க இந்த அற்புத அடையாளத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க பிசாசு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு ஒரு ஆளை வச்சு வஞ்சிக்கிறான். அற்புத அடையாளங்களை செய்கிறவங்களும் அவங்க வர்றாங்க. ஆனால் நீங்கள் போய் ஆசீர்வாதத்துக்கோ ஜபத்துக்கோ அற்புதத்துக்கோ நிற்கிறவர்கள் அல்ல, உங்களை கர்த்தர் அப்படி செய்கிறவராய் நிறுத்த வேண்டும். உங்களுக்குள்ள அந்த வாஞ்சை வரணும். நீங்கெல்லாம் போனோம். இப்போ அற்புதத்தை தேடி தேடி ஓடுறீங்க. அங்க அற்புதம், இங்க அற்புதம், அடையாளம் நடக்குதா? அந்த மீட்டிங்ல பெரிய அடையாளம் நடக்குதா? நடக்கட்டும். அது அவிசுவாசிகளுக்கு நடந்து அவன் ரட்சிக்கப்பட்டு வரட்டும், சபைக்குள்ள வரட்டும். வந்து அவன் என்ன ஆகணும்? அவன் கற்றுக்கொண்டு அவன் அற்புத அடையாளங்களாய் மாறி அவன் போய் சுவிசேஷ கூட்டம் நடத்தும் போது அதுல ஒரு பெரிய கூட்டம் ரட்சிக்கப்படும். இதுதானே பைபிளுடைய சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். இன்னைக்கு இந்த அற்புத அடையாளங்கள் கண்டு ஏமாறுற கூட்டம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த அற்புத அடையாளங்கள் எதற்காக செய்யப்படுகிறது அதை நீங்க பார்க்கணும். அதை வச்சுதான் நீங்க வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். பைபிள் ஆண்டவர் அற்புத அடையாளம் எதுக்கு செஞ்சார் பாருங்க. அற்புத அடையாளத்தை அவரு ஊழியத்துக்கு யூஸ் பண்ணல. புரியுதா? ஊழியத்துக்கு என்ன செய்யல? யூஸ் பண்ணல. அவரு வசனத்தை தான் பேசினார். வசனம் சொல்லுது, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வசனத்தை உறுதிப்படுத்தினார். வேத வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்காக அற்புத அடையாளம் நடந்துச்சு. இப்போ அற்புத அடையாளம் வேத வசனமே இல்லை, அற்புத அடையாளத்துக்காகவே கூட்டம் நடக்குது. கவனிச்சுக்கொள்ளுங்க. அற்புத அடையாளங்கள் ஊழியங்கள் அல்ல, ஊழியத்துக்கு உதவி செய்வதற்கு தான் அற்புத அடையாளங்கள். அற்புத அடையாளம் ஒரு நாளும் ஊழியமாய் மாறாது. புரியுதா உங்களுக்கு? அவர் அற்புத அடையாளங்கள் செய்யற ஊழியக்காரனா தப்பு. அவர் சுவிசேஷம் சொல்றவரு, அவருடைய ஊழியத்துல இந்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். இப்ப ஜனங்க எதுக்கு உங்ககிட்ட வராங்க? வசனம் கேட்க வராங்களா? அற்புத அடையாளத்துக்கு வராங்களா? அங்க பாருங்க, அவன் வந்து உங்ககிட்ட வசனத்தை கேட்டு, இப்ப பாருங்க, இயேசு கிட்ட 10 பேர் அற்புதம் வாங்கினான், 9 பேர் போயிட்டான், ஒருத்தன் தான் வந்தான். ஆண்டவர் கேட்கிறாரு, மிச்சம் 9 பேர் எங்கப்பா? அவங்க போயிட்டாங்க, ஒருத்தன் தான் திருப்பி வந்தான். இப்போ உங்ககிட்ட அற்புத அடையாளம் வாங்குறவங்கள எத்தனை பேர் இயேசு கிட்ட வராங்க, எத்தனை பேர் இயேசு விட்டு போறாங்க? அப்புறம் எதுக்கு அற்புத அடையாளம் சொல்லுங்க? அற்புத அடையாளம் அவன் வசனத்துல உறுதிப்படுறதுக்காக தான் அதை செய்யறோம். இயேசு கிட்ட வாங்க, இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பாரு, இயேசு உங்களை பலப்படுத்துவாரு, உங்க பிள்ளைகளை காப்பாத்துவாரு, ரட்சிக்கப்படுங்க. அவன் எல்லாம் சொல்லிட்டு அப்படின்னா இயேசு எனக்கு சுகம் கொடுப்பாரா? கொடுப்பாரு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இப்ப அவன் இயேசுவை விசுவாசிக்கிறதுக்காக அற்புதம் செய்யணும். இப்ப அற்புதம் செஞ்சு அமிச்சாச்சு, அவன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அதோட அவன் திரும்பி வரவே இல்லை.
மூணாவது, இப்ப அற்புத அடையாளங்கள் நடக்கிறது எப்படி வஞ்சிக்கிறாங்கன்றது உங்களுக்கு சொல்றேன். மூணாவது, இந்த அற்புத அடையாளங்களை எதுக்கு பண்றாங்கன்னு பாருங்க. இயேசு பண்ண எல்லா அற்புத அடையாளத்துக்கு பின்னாடியும் ஒரு தேவை இருந்துச்சு. நான் சொல்ல புரியுதா? இயேசு தண்ணீரை திராட்சரசமாய் மாத்தினார். எதனால? அன்னைக்கு கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டிருந்துச்சு. ஒரு பையனை பிசாசு அலக்களிக்குது, சாவடிக்கிற நிலைமைக்கு போது, அவனை விடுதலையாக்குகிறார். எதுக்காக? அந்த தகப்பன் வந்து அழுகுறான். ஒரு தாய் வந்து அழுகுறா, என் பிள்ளைய இந்த மாதிரி பிசாசு வாதிக்குது, உடம்பு சரியில்லாம போகுது. இயேசு அதை விடுதலையாக்குகிறார். இயேசு செய்ய ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும். கவனிச்சு கொள்ளுங்கள். அற்புதங்கள் ஜனங்களுக்காக செய்யப்பட வேண்டும், தேவைக்காக செய்யப்பட வேண்டும். அது ஃபேமஸ் ஆகிறதுக்காக செய்யக்கூடாது. அது ப்ரொபகண்டா பண்ணக்கூடாது. ஒன்று மட்டும் நான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில கத்துக்கிட்டதை சொல்றேன். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருந்தால் உங்கள் பேரை அவரே பெருமைப்படுத்துவார். நீங்க உங்க பேரெல்லாம் பெருமைப்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. எந்த குப்பைக்கு நடுவில் இருக்கிறவனையும் கொண்டு வந்து ராஜாக்கு மத்தியில் உட்கார வச்சிருவார். அவர் டிசைட் பண்ணிட்டாருன்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. எங்கேயோ ஒரு மூலையில ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவனை கொண்டாந்து எருசலேம்ல ராஜாவா உட்கார வச்சிருவார். புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து கொண்டாந்துருவார். இன்னைக்கு கடைசி காலத்துல மனுஷர் தற்பிரியராய் இருப்பாங்க. 2 தீமோத்தேயு 3:1-2 வாசிங்க பாப்போம்.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக.
கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் தற்பிரியர்.
எப்படியெனில் ஃபர்ஸ்ட் என்னது? கடைசி காலத்தின் அடையாளத்துல ஃபர்ஸ்ட் என்னது? தற்பிரியம். இந்த கலாச்சாரத்தெல்லாம் மாத்தணும். இந்த தற்பிரியமா பெருசா போட்டு இன்னைக்கு கடைசி காலத்துல ஊழியத்துல தங்களை பிரகடனப்படுத்துகிறவர்கள், தங்களை முன்னிலைப்படுத்துகிறவர்கள், தங்களை எப்படியாவது ஜனங்களுக்கு காட்டணும்னு விரும்புறவங்க, இவர்கள் மூலமாக நடக்கிற அற்புத அடையாளங்கள் வேஸ்ட். ஊழியம் எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். நாம இன்னைக்கு வந்து நிக்கிறோம். என்ன நாமத்துல நிக்கிறோம்? இயேசுவின் நாமத்துல வந்ததுனால தான் மரியாதை. இந்த புல்பிட்டுல இயேசுவின் நாமத்துல வரலன்னா இவங்க என்ன ஏத்துவாங்களா? ஏத்த மாட்டாங்க. நான் இங்க நிக்கிறதுக்கு காரணம் இயேசு என்கிறதான நாமம், இயேசு என்கிறதான தேவன். அவரை முன்னிலைப்படுத்துறதுக்கு தான் நாம இருக்கிறோம். இன்னைக்கு என்ன நடக்குது? அற்புத அடையாளங்கள் அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கு, பாருங்க என்கிட்ட என்ன அற்புதம் இருக்கு, என்ன அடையாளங்கள் நாங்க செய்யறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஜனங்களை ஏமாற்றக்கூடியதான அற்புத அடையாளங்கள் நடக்க ஆரம்பிச்சு. வசனம் சொல்லுது, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் வருகிறார்கள். முதலாவதாக உங்களை வஞ்சிக்கிறவர்கள் வரும்போது உங்களுக்குள் ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இருக்க வேண்டும்.
அதுதான் வஞ்சிக்கிறவங்க வரும்போது ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொல்லிடும், வந்து உட்காந்துருக்கிறவன் ராங் பர்சன். அதுக்கு நீங்கள் தேவனுக்குள்ள ஸ்திரப்படணும், பலப்படணும். ரெண்டாவது, அவர்கள் பேசுகிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அவங்க வாயில பெருமையான வார்த்தைகள் வரும், நூதனமான காரியங்கள் வரும், உங்களை வழிவிலக பண்ணுகிற காரியம் வரும். இங்க யாரும் பாடு அனுபவிக்கலன்னு சொல்லல. எந்த பாடும் கிறிஸ்துவின் பாடுக்கு நிகராய் மாறவே மாறாது. அவர் அனுபவித்த பாடு எவ்வளவு பெருசு நம்மை மீட்பதற்காக. அவருக்காக நாம் அனுபவிக்கிற பாடு ஒன்றும் அவ்வளவு பெருசெல்லாம் கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், என்னை பத்தின சாட்சியை நான் சொல்லுவதை விட என்னை பத்தின சாட்சியை தேவன் சொல்லணும். அதுதான் சாட்சி. ரெண்டாவது, இப்படிப்பட்ட ஊழியர்களை அவர்கள் வாயின் வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது, இப்படிப்பட்ட ஊழியர்கள் வரும் பொழுது உங்களுக்குள்ள அது அவர் எப்படிப்பட்டவன் தெரியாம இருக்கும், ஆனா உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு டிஸ்டர்பன்ஸ். கடைசியாய் இவர்கள் தங்கள் சுய பெருமைக்கென்று அற்புத அடையாளங்களை செய்வார்கள். அந்த அற்புத அடையாளங்கள் மூலமாக கிறிஸ்து மகிமைப்பட மாட்டார். அந்த அற்புத அடையாளங்கள் மூலமாக இவர்கள் மகிமைப்படுவார்கள். எவன் ஒருவன் தன்னை பெருமையாய் பேசி, தன் ஊழியத்தை பெருமையாய் பேசி, தன் ஆவிக்குரிய வாழ்க்கையை பெருமையாய் பேசி அதை புரபகண்டா பண்ணுகிறானோ அவன் வஞ்சிக்கிறவன் அர்த்தம். எவன் ஒருவன் கிறிஸ்து பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்லுகிறானோ அவனே தேவனிடத்திலிருந்து வந்தவன் அர்த்தம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடுவோமா? ஏந்திரிப்போமா? எல்லாம் ஏந்திரிக்கலாம். எங்கள் சபையை நீர் எவ்வளவு நேசிக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் வஞ்சிக்க கூடாதபடிக்கு பாதுகாப்பாக இருக்கணும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு கொடுத்த ஆடுகளில் ஒன்றை கூட நாங்கள் தவற விட்டு விடக்கூடாது ஆண்டவரே. ஒன்றை கூட ஓநாய்களின் வாய்களுக்கு கொடுத்து விடக்கூடாது ஆண்டவரே. ஒன்றை கூட சிங்கத்துக்கு நாங்கள் கொடுத்து விடக்கூடாது ஆண்டவரே. எப்படியாகிலும் இவைகளை நாங்கள் கொண்டு வந்து நம்முடைய சமூகத்தில் சேர்க்கணும்ப்பா. கிருபை பாராட்டும் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.